வாடகை கட்டடத்திற்கு GST வரி விதிக்கப்படுவதை கண்டித்து தமிழ்நாடு முழுவதும் வணிகர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருச்சி BSNL அலுவலகம் அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. 1 லட்சம் வாடகை கட்டிடத்திற்கு 18,000 வரி கட்டும் நிலை ஏற்பட்டுள்ளதாக வேதனை தெரிவித்த வியாபாரிகள் தேடி தேடி வரி விதிக்கும் முறையை கைவிட வேண்டும் என வலியுறுத்தினர். நாமக்கல் பூங்கா சாலையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கடைகளின் வாடகை மீதான 18% GST வரி விதிப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். வணிக உரிம கட்டண உயர்வு, தொழில் வரி உயர்வை திரும்ப பெற வலியுறுத்தி முழக்கங்களை எழுப்பினர். மத்திய மாநில அரசுகளை கண்டித்து தருமபுரி BSNL அலுவலகம் அருகே வணிகர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். குப்பை வரி முரண்பாடு உள்ளிட்டவையை களைந்திட வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தினர். திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாற்றில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட வணிகர்கள் மத்திய மாநில அரசுகளை கண்டித்து கோஷம் எழுப்பினர். அனைத்து வரிகளையும் குறைத்து வணிகர்களின் நலனை பாதுகாக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினர்.
ஆடுங்கிறது நம்ம பேங்க் அக்கவுண்ட்ல இருக்க பணம் மாதிரி, எப்ப வேணுமோ அப்ப எடுத்துக்கலாம். இங்க ஒருத்தர் பீட்டல் ஆடு வளர்த்து மாசம் பல லட்சம் சம்பாதிக்கிறார். ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணி கத்துக்கோங்க.
கடை வாடகை மீதான 18% வரி விதிப்பை திரும்ப பெறவில்லை என்றால் வருகிற மார்ச் மாதம் டெல்லி நோக்கி பேரணி நடத்தப்படும் என தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பு தலைவர் விக்ரமராஜா அறிவித்துள்ளார்.
வருகின்ற மார்ச் மாதத்திலே டெல்லியை நோக்கி மாபெரும் பேரணி ஆர்ப்பாட்டம் டெல்லி தலைநகரிலே நடத்துவோம் என்பதை எச்சரிக்கை உணர்வோடு பதிவு செய்து கொண்டிருக்கின்றேன். அதன் பிறகும் இந்த அரசு, மத்திய அரசு அதை கட்டாயமாக திரும்ப பெறவில்லை என்று சொன்னால் நாடு தழுவிய கடையடைப்பு போராட்டம் நடத்துவதற்கு அனைத்து மாநிலத்துடைய நிர்வாகிகள் ஆலோசனை செய்து கொண்டிருக்கிறோம். ஆட்சியாளர்கள் அலட்சியப்படுத்த வேண்டாம். ஆன்லைன் வர்த்தகம், கார்ப்பரேட் கம்பெனிகள் எங்களை ஒட்டுமொத்தமாக சுரண்டி கொண்டிருக்கிறார். இந்த வேளையில் நீங்கள் போடுகின்ற வரி எங்களால் ஜீரணிக்க முடியவில்லை, ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஆகவே கட்டாயமாக மத்திய அரசு GST வரி விதிப்பில் வாடகை கட்டிடத்திற்கு 18% வரி விதிப்பை உடனடியாக திரும்ப பெற வேண்டும். இந்த அரசினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள் வியாபாரிகளுடைய மனநிலையை போக்கி புரிந்து கொண்டு அனைத்து வரிகளையும் குறைக்கப்பட வேண்டும். மாநகராட்சி அதிகாரிகள் கடகடையாக சென்று வரி வசூலிப்பதை உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை சந்திக்க இருக்கிறோம். பிரச்சனை தீர்க்க வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறோம்.